இணை அதிபர் வாணியம்மாவுக்கு என்னுடைய வணக்கங்கள். பாமுக அதிபர் nadamohan, இன்னும் இன்று பங்காளராக கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு கலைஞர் கவிஞர்கள், பார்வையாளராக பார்வையாளர்களாக உள்ளவர்கள் அத்தனை பேருக்குமான வணக்கங்களை கூறிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் நுழைகின்றோம். ஒரு சந்தோஷமான பொழுது, செவ்வாய் மாலை இனிய வேளை. இன்று மதியம்தான் நாங்கள் சுவிஸ் நாட்டிலிருந்து திரும்பி வந்தோம். அங்கே சகோதரி சிவாஜினி ஸ்ரீதரனை பல ஆண்டுகளாக, பல பத்து ஆண்டுகளாக, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பழகுகின்ற அந்த சகோதரியை நேரில் காணக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. அந்த வகையிலே அவை மகிழ்ச்சிதான். இப்பொழுது நாங்கள் இன்று இந்த நிகழ்வோடு ஒன்பது ஆண்டுகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பல்வேறு உறவுகளும் எங்களோடு பழக்கமாக வழக்கமாக இந்த நிகழ்வினோடு வரவுகின் வரவு செய்வதில் ஒழுங்காக ஒழுங்கை கடைபிடிக்கின்ற வகையிலும் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கின்றோம். அது மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது. அந்த ம மகிழ்ச்சியின் ஒரு பதிவாக, உதாரணமாக சகோதரி சிவாஜினி ஸ்ரீதரனுடைய சந்திப்பும் அமைந்தது. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்புகளை தந்த பாமுக குழுமத்துக்கு, குறிப்பாக அதிபருக்கும், இந்த நிகழ்வை நடத்தி கொண்டு வந்திருக்கின்ற வேளையிலே இணைந்து இதனோடு ஒன்றிணைந்திருக்கின்றவர்களுக்குமான அன்புக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு நுழைவோம். இன்று இந்த நிகழ்விலே வழமை போல விடுமுறை என்றாலும் முன்னூற்றி பத்தொன்பதாவது வாரத்தை நெருங்கி இருக்கின்றோம். விடுமுறை என்றாலும் இந்த வேளையிலே இங்கே இணைந்திருக்கின்ற கவிஞர்களாக பதினெட்டு கவிஞர்கள் வரையிலே பவனி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு கவிஞர்களுடைய கவிதைகளையும் இப்போது உள்வாங்கிக் கொண்டு பட்டியலை மீண்டும் இணைவோம். சகோதரி சரளா விமலராஜா கனடா சென்றிருக்கின்ற காரணத்தினாலும், மதிமகன் அவர்கள் இரு மாத விடுமுறையிலே தாயகம் சென்றிருக்கின்ற காரணத்தினாலும், எங்களுடைய குமரன் அவரும் நாலு வார விடுமுறையில் நாட்டை விட்டு ஏகியிருக்கின்ற காரணத்தினாலும் இவர்கள் இவற்றோடு இணைய முடியாத சூழ்நிலையை தெரிவித்திருந்தார்கள். இருக்கின்ற நாடுகளில் இருந்து கொண்டே தங்களுடைய வழமையான கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதற்கான அவர்களுக்கான நன்றியை கூறிக்கொண்டு இங்கு இன்று வந்து சேர்ந்திருக்கின்ற கவிஞர்கள் வரிசையிலே காணா குமரன், சர்வேஸ்வரி சிவரூபன், செல்வி நித்யானந்தன், ஜி ஆர் நடேசன், ஜெயம் தங்கராஜா, பாலதேவகஜன், வஜிதா முகமது இவர்களோடு பஜிதா முகமது ஆகியோரோடு இன்று சிவாஜினி ஸ்ரீதரன் உட்பட சிவா சிவதர்சன், மதிமகன், மனோகரி ஜெகதீஸ்வரன், ராணி சம்பந்தர், கங்கா ஸ்டான்லி, சக்தி சக்திதாசன், பாவை ஜெயபாலன், வசந்தா ஜெகதீசன், கமலா ஜெயபாலன் ஆக பதினேழு கவிஞர்கள் இணைந்திருக்கின்றீர்கள். விடுமுறை பொழுது ஆயினும் விடாத முயல்வு. அந்த வகையிலே உங்கள் அனைவருடைய வருகைக்கும் நன்றியை கூறிக்கொண்டும் உங்களுடைய கவிதைகளை வரவேற்று அந்த கவிதைகளுக்குள்ளாக நுழைகின்ற நேரம் அதனுடைய சுவையை எல்லோருமாக சேர்ந்து சுவைப்போம். சென்ற வாரம் கானா குமரன் அவர்களுடைய கவிதை ஏதோ வகையிலே இங்கே விடுபட்டு விட்டது. விடுபட்ட கவிதையை இங்கே தான் மீண்டும் வாசிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு அனுப்பியிருந்தார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேண்டுகோளும் கூட, தவறு எங்கள் பக்கமாக. ஆக அந்த முதலாவது கவிதையோடு இன்று முன்னு பதினெட்டு கவிதைகள் இங்கே இடம்பெறுகின்றது. ஆக குமரனுடைய இரு கவிதைகளோடு இப்பொழுது திருவிளக்கு பூஜை தலைப்பிலே அவர் கானா குமரன் எழுதிய கவிதை. அண்மையில் திருவிளக்கு பூஜை தினம் ஆண்டுக்கு ஒரு முறை வருவது அமைந்திருந்தது. ஆக ஒரு குத்து விளக்கு என்று ஒரு குடும்பத்திற்கு மங்கள பொருளாக மங்கள தீபத்தை ஏற்றி வைக்கின்ற ஒரு சின்னமாக, கலாச்சார சின்னமாக காட்சியளிக்கின்ற குத்து விளக்கிலே அதனை இலட்சுமியாக பாவனை செய்து அதற்கு அலங்காரம் செய்து, சேலை அலங்காரம் செய்து அதனை வழிபடுகின்ற திருவிளக்கு பூஜை. இது இல்லங்கள் தோறும் இடம்பெற்ற நிகழ்வுகளும், குறிப்பாக இன்றும் தமிழ்நாடுகளிலே தமிழ்நாட்டின் இல்லங்களிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகள் ஒரு சம்பிரதாயபூர்வமானது. அதனை காணா குமரன் இங்கே காட்சிக்கு தந்து அற்றுப்போகின்ற விட்டு விடுபட்டு போகின்ற எங்கள் பண்பாட்டு அடையாளங்கள், சமய கலாச்சார அடையாளங்கள் மீண்டும் துளிர் விடுவதற்கு, மனங்களில் துளிர் விடுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார். இப்பொழுது கவிதைகள் நுழைகின்றோம். திருவிளக்கு பூஜை. பசு நெய் விட்டு பரம்பரை பித்தளை விளக்கு ஏற்றி வெளிச்சம் தருவாய், வேதனை தீர்ப்பாய் அம்மா. ஆமா, வணக்கம் சரளா, எங்கே கனடாவிலிருந்து
வணக்கம் பாவையண்ணா. சரளா. ஆ வணக்கம்.
இல்ல, இங்க வந்துட்டு.
நிற்கின்றீர்கள்?
இல்ல இல்லையே அண்ணா, இங்க சுவிஸ்க்கு வந்தாச்சு.
ஆ ஆ மன்னிக்கவும், நீங்கள் இந்த வாரம் இணைய முடியாது என்று குறிப்பு போட்டு.
இல்லையே போட்டுனே இணையிறேன் நண்டு.
ஆஹா, நல்லது. நான் அதனை கவனிக்கவில்லை. நான் சுவிஸ் சுவிஸில் என்றதாலே நெட் ஒர்க் பண்ணவில்லை.
கவனிக்கல நீங்க. ஆ. ம்.
அதனாலே இன்று காலையில் தான் எல்லாம் கவனிக்கக்கூடியதாக இருந்தது.
ம்.
காலையில் மத்தியானத்துக்கு பிறகுதான் இங்கே வந்து சேர்ந்தோம்.
ம்.
நல்லது.
ம்.
இப்பொழுது நாங்கள்
அ, இனிய வணக்கம் வாணி வாணி மோகனுக்கும் பாவையண்ணாக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் இனிய மாலை பொழுதின் வணக்கங்கள். தொடங்குங்கள் தொடருங்கள் அண்ணா.
நல்லது, நீங்கள் வந்தது மகிழ்ச்சி. இப்பொழுது திருவிளக்கு பூஜை பசு நெய் விட்டு, இது சென்ற வார கவிதையிலே விடுபட்ட கவிதை குமரனுடையது. குமரனுடைய இன்னொரு கவிதையும் வந்திருக்கின்றது. இப்பொழுது திருவிளக்கு பூஜை கவிதையோடு நிற்கின்றோம். பசு நெய் விட்டு பத்து பரம்பரை பித்தளை விளக்கு ஏற்றி வெளிச்சம் தருவாய், வேதனை தீர்ப்பாயம்மா. உன்னை பூஜித்தால் ஒரு யாக பலன் தருவாய், எமக்கு தேக பலம் தா, வாழ்வில் வளம் தா. உனக்கு திலகம் வைக்கின்றோம், எம் திலகம் காப்பாய், மனதில் திடம் வைக்க மாங்கல்ய பலம் தா. மலர் கொண்டு அர்ச்சிக்கின்றோம், மன்னிப்பாய் எம் பாவம், தண்டிக்காது எம்மை தழைத்திட வரம்தா. குட்டி கவிதை மீண்டும் ஒரு முறை வாசித்துக் கொள்கின்றேன். பசு நெய் விட்டு பரம்பரை பித்தளை விளக்கு ஏற்றி வெளிச்சம் தருவாய், வேதனை தீர்ப்பாயம்மா. உன்னை பூஜித்தால் ஒரு ஜாக பலன் தருவாய், எமக்கு தேக பலம் தருவாய், வாழ்வில் வளம் தருக வா. உனக்கு திலகம் வைக்கின்றோம், எம் திலகம் காப்பாய், மனதில் திடம் வைக்க மாங்கல்ய பலம் தாம்மா. மலர் கொண்டு அர்ச்சிக்கின்றோம், மன்னிப்பாய் எம் பாவம் தண்டிக்காது எம்மை தழைத்திட வரம்தா என்கின்றார் குமரன். ஆமா, அங்கே பரம்பரை பரம்பரையாக சீதனமாக தாய் விட்டு தரவுகளாக பெண்களுக்கு காவப்படுகின்ற பொருள்களில் ஒன்றாக பரம்பரை குத்து விளக்கும் அமைவது.
ம். ம்.
பல பெண்கள் இருந்தால் மூத்த பெண்ணுக்கு அது சேரும். ஆக அந்த பரம்பரை குத்து விளக்கை லட்சுமியாக பாவனை செய்து வணங்குவது இந்த திருவிளக்கு பூஜையினுடைய பலம்.
கடைசி பள்ளிக்கு
இதை பற்றி கேள்விப்படுகின்றீர்களா சரளா?
கடைசி பள்ளிக்கு ஆமாம். அ- அதாவது அந்த காலத்துல ஆம், பாரம்பரிய பித்தளை விளக்கு, பித்தளை பாத்திரம் எல்லாம் சீதனமா கொடுப்பார்கள் பெண்களுக்கு.
ஆமா ஆமா
ம். அந்த மாதிரி.
ஆமா. இங்கே இவர் கூறுகின்றார், அந்த விசேட அந்த வைபவத்துக்கு பசு நெய் விட்டு அதனை ஏற்கனவே அந்த பசியமாக அதிலே அடுக்கு தீர்ந்திருந்தால் அதற்கென்று இருக்கின்ற புளி எல்லாம் போட்டு வடிவாக அப்படியே மஞ்சள் மெருகிற அது ஒளிர ஒரு மங்கள பொருளாக ஒளிர வைத்து எத்தகைய அழுக்குகளோ பச்சை கோடுகளோ அதில் இல்லாத ஆக்கி அன்று அதற்கு சோதனை செய்து பசுனை விட்டு அந்த பித்தளை விளக்கில் வெளிச்சம் தருகின்ற வகையிலே திரி ஏற்றப்படும் என்பது முதலாவது பந்தியிலே குறிக்கப்படுகின்றது. உன்னை பூஜித்தால் ஒரு யாக பலன் தருவாய். ஆமாம், யாகம் என்பது பல நாட்களாக பல்வேறு திரவியங்களை தீயிலிட்டு பல வேதியர்கள் உட்கார்ந்து மந்திர உச்சாடனம் செய்து அந்த புகை மண்டலத்திலே பல்வேறு வாசனை திரவியங்கள் காட்டிலே பறிக்கப்படுகின்ற அரிய பொக்கிஷங்களாக கருதப்படுகின்ற வித்தியாசமான வகை செடி கொடியினுடைய அடிகள், குச்சிகள் அவையெல்லாம் போடப்பட்டு செய்யப்படுவது யாகம். அந்த யாக உச்சாடனத்திலே இருந்து வருகின்ற புகை ஒரு மங்களகரமாக அமையும் என்றும் நாட்டுக்கு நன்மை தரும் என்றும் கூறப்படுவது ஒரு வழமை. ஆக அந்த யாக பலனை இந்த திருவிளக்கு பூஜை தரும் என்பது இந்த குறிப்பிலே அவரால் காட்டப்பட்டிருக்கின்றது. உனக்கு திலகம் வைக்கின்றோம், எம் திலகம் காப்பாய். அங்கே குத்து விளக்கு சோடிக்கப்பட்டிருக்கும். மகாலட்சுமியான தோற்றத்திலே சேலி அணிந்து சோடிக்கப்பட்டு இருக்கும். அந்த தலைப்பகுதிக்கும் கூட அழகான சந்தன வகையிலே ஒரு பொம்மை செய்து வைத்திருப்பார்கள். அந்த தலை செய்து வைத்திருப்பார்கள். அந்த தலைக்கு அழகான பூக்கள் எல்லாம் அலங்காரம் செய்து அதிலே குங்குமம் திலகமும் இடுவது இங்கே குறிக்கப்படுகின்றது. திலகம் காப்பாய், உனக்கு திலகம் தருகின்றோம். மனதில் திடம் வைக்க மாங்கல்ய பலம்தான், மலர் கொண்டு அர்ச்சிக்கின்றோம், மன்னிப்பாய் எம் பாவம், கண்டிக்காது எம்மை தழைத்தத வரம்தான் என்று இது தன்னுடைய தாலி பாக்கம் பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தாரங்களும் என்று சொல்லப்படுகின்ற தாய்மார்கள், தாய் குலம் செய்கின்ற விரதம் என்று கூறப்படும். உங்கள் சம்பந்தமான நினைவுகளை இதிலே தர முடியுமா சரளா?
ஆமாம். அதாவது அந்த பாரம்ப ப- பாரம்பரிய பித்தளை விளக்கேற்றினால் வந்து அ, ஒளி மட்டுமில்ல, ஆனா வாழ்க்கையில் உள்ள அந்த வேதனைகளை நீக்கும், நீங்கி அந்த சக்தியை கொடுக்குமாம். அதே மாதிரி இந்த உடல் வலிமைகளையும் வாழ்க்கை வளர்ச்சியையும் தருமாம். அதே மாதிரி அந்த அம்மனுக்கு திலகமிடுவது வந்து மன அமைதியையும் காக்கும், அந்த மாங்கல்ய ம், பலத்தையும் அளிக்கும் என்று சொல்லுவார்கள் அந்த பெரியவர்கள். அஹ் அம்மனுக்கு அந்த திலகமிட்டால். மலர்களால் அந்த அர்ச்சனை செய்யறது வந்து தம்முடைய பாவங்களை மன்னிச்சு தண்டிக்காமல் ஆஹ் தங்களுடைய வளர்ச்சியை தர வேண்டி அந்த லட்சுமியை வேண்டுவார்கள். அந்த பூசை அந்த ம், அந்த கருத்து, அந்த பொதுவான கருத்து சொல்ல போனால் அந்த பூசை ஆன்மீகம் ஆன்மீகத்தை பற்றி அம்மன் என்ற சிறப்பை பற்றி அந்த கருத்திலே கூறியிருக்கின்றார்.
ஆமாம். ஆக அந்த வகையிலே அது இந்த நிகழ்விலே நினைவூட்டப்படுவது ஒரு சிறப்பு. அவர் ஏற்கனவே தன்னுடைய விருப்ப தலைப்பாக ஒரு வரம் ஒரு தலைப்பு தந்திருந்தார், முகூர்த்தம். அது ஆமாம், அந்த தலைப்பு அந்த வேளையிலே தவறப்பட்டு விட்டாலும் அது சம்பந்தமான ஒரு பதிவை இங்கே பாடலாக அவர் தந்திருப்பது, கவிதையாக தந்திருப்பது அவருடைய ஆர்வத்தை குறிக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர் இந்த வார தலைப்புக்கான திருவிழா தலைப்புக்கும் ஒரு கவிதையை தந்திருக்கின்றார். வாசிப்பு என் பக்கமாக, விளக்கம் உங்கள் பக்கமாக. திருவிழா ஒரு முக வழிபாடு, திருமுகம் காணும் பரவச பண்பாடு, கைலாய தரிசனம். ஒரு முக வழிபாடு, திருமுகம் காணும் பரவச பண்பாடு, கைலாய தரிசனம். உடலினை உருக்கி உணர்ச்சியை விளக்கி தவத்தினை பூண்டு காணும் தரிசனம். வருடங்கள் தோறும் வரும் இந்த திருவிழா ஊரை ஒன்று கூட்டி ஒரு முக மகிழ்ச்சி தருவது. கடந்தவை மனதில் நிகழ்பவை இனிமை, தொடரும் இந்த விழா தொன்று தொட்டு திருவிழா. மீண்டும் ஆமாம், இனி இது உங்கள் பக்கமாக.
அதாவது அதாவது இது வந்து கைலாச தரிசனம். கைலாச மலையில வீற்றிருக்கிற அந்த சிவனை அஹ், சிவனுக்கு வருஷ வருஷம் ஒரு திருவிழா எடுப்பார்கள். அந்த திருவிழாவை பற்றி இங்க எழுதியிருக்கின்றார். அஹ், ஒரு முக வழிபாடு திருமுகம் காணும். அதாவது நாங்க ஒரு முகமாக ஒ- ஒரே சிந்தனை ஒரே நினைவிலேயே அந்த ஹம், சிவனை வேண்டினால் பரவசம் பண்பாடு கைலாசம். அதாவது பர பரவசம் அந்த கைலா கைலாய க- கைலாயத்துல இருக்கிற சிவன் பெரிய பரவசப்பட்டு அந்த ஒரு பண்பாட்டோட அந்த திருவிழா நடக்குமாம். அதுல வந்து உ- உடலினை உருக்கி உணர்ச்சி விளக்கு, அதாவது அந்த ஒரு விரதம் போல இருந்து அந்த திரு அந்த சிவனை தரிசனம் காண வேணும். அந்த தவம் போல இருந்து விரதமா இருந்து தவமாக இருந்து அந்த சிவனை நாங்க தரிசனம் காண வேண்டும் என்று அடுத்த வரியில் எழுதியிருக்கிறார். வருடந்தோறும் வரும் இந்த திருவிழா ஊரை ஒன்று கூட்டி ஒரு முக மகிழ்ச்சி தரும். அதாவது அந்த ஊர்லயே இருக்கின்ற அந்த திருவிழா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடைபெறும். அப்ப அந்த ஊரே ஒன்று கூடி பெரிய ஒரு ஆஹ் உம் சந்தோஷமாக அந்த கலகலப்போடு அந்த திருவிழா நடக்கும். அது அந்த நேரத்துல மகிழ்ச்சிகள் தருவது இயற்கை. கடந்தவை மனதில் நிகழ்ந்தவை இனியவை தொடரும் இந்த திருவிழா தொன்று தொட்டு திருவிழா. அதாவது கடந்து போயிட்டுது அந்த அந்த திருவிழாவை கண்ட நிகழ்ச்சி அவர் கடந்து விட்டது. ஆனாலும் மனதில் நிகழ்ந்தவை இனிமை. அதாவது தன்னுடைய மனசிலேயே அதை நினைத்து அந்த நினைவுகளை இங்கே கூறுகின்றார். அது வந்து தனக்கு தொன்று தொட்டு வரும் அந்த திருவிழா வந்து ஒரு இனிமையாக கா காட்சி தருகிறது என்று கூறியிருக்கின்றார் இந்த க கவிதையிலே. உம் அஹ் அழகான வரிகள், சிறப்பு அவருடைய கருத்துக்கு. உம் சின்ன சின்ன கவிதை தான், ஆனாலும் அதுல அவருடைய கருத்துக்கள் நிறைய உம் இறைவனை பற்றி, இறைவனுடைய வழிபாடு பற்றி, அதே நேரம் வருஷ வருஷம் வரும் அந்த திருவிழா உண்ட திருக்கோலங்களை பற்றி அழகாக கூறியிருக்கின்றார். சிறப்பான வாழ்த்துக்கள் குமரன் அண்ணா.
குமரன் அந்த குட்டி கவிதைகளிலே தனக்குரிய கெட்டித்தனத்தை வழமை போல இங்கே கொட்டி தருகின்ற பாணியிலே அவரிடம் அந்த அடுக்கு தொடுப்புகள், எதுகை மோனைகள் அத்தனையோடு சேர்ந்த அந்த ஒரு புது கவிதைக்கு தேவையான அந்த பொலிவான சொல் அழகு ஒரு ஓவியம் போல இங்கே பதிந்திருப்பது ஒரு சிறப்பு.
பியூட்டிஃபுல். ம்.
அந்த வகையிலே அவருடைய திருவிழா கவிதையும் முன்னைய கவிதையாக அவர் இங்கே போட்ட திருவிழாக்கு பூஜை கவிதையும் கூட சிறப்பானதாக இங்கே சகோதரி சொல்லியது போல இருந்தது. அடுத்து இங்கே சர்வேஸ்வரி சிவரூபனுடைய அந்த பார்ப்போம். திருவிழா கொடுக்கப்பட்ட தலைப்புக்கு அவருடைய கவிதை அமைந்திருந்தது. திருவிழாவாம் திருவிழா, தேர் இழுக்கும் திருவிழா, ஊர் கூடும் இடமெல்லாம் உலகம் காணும் திருவிழாவாம், கலகலக்கும் கடைகளும் சிறுவர்களுக்கு வேட்டைதானே, பூச்சூடி பட்டுடுத்து கன்னிகள் மனம் குளிர திரளாக சொறிவார்கள் தீராத ஆசையுடன், மணி கடைகள் துளங்கிட மக்கள் வெள்ளம் நிரம்பிடவே, மாதம் ஒரு கொடியேற்றம் மகேஸ்வரன் பூசைகளும் மனதில் துன்பம் தீர்ந்திடுமே அங்கே, மன மகிழ்வாய் அரோகுரா சொல்லியும் நின்றிடவே, விதம் விதமாய் காவடிகள் பாய்ச்செம்புகள் பவனி வெறும் நீர் மோரும் கிடைத்திடவே தண்ணீர் பந்தல் போட்டிருப்பர், குளிர்களியோ வாயூறும் குழு குழுவென குடிக்கையிலே, வருடமெல்லாம் வசந்தமையா வந்து நீங்க பார்க்கணுமே என்கிறார் சர்வேஸ்வரி சிவரூபன். திருவிழாவாக அவர் இங்கே ஒரு தேர் போன்ற முக்கிய விழாவை இங்கே தேர் விழாவென்றே கூறுகின்றார். தேர் திருவிழா இங்கே பல லட்சம் லட்சத்துக்கு மேலான ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் கலந்து கொண்டார்கள் நல்லூர் திருவிழாவில் என்று படங்களோடு பல பத்திரிகைகளும் பதிவுகள் போட்டிருந்தது.
அரசியல் கூட்டம் என்றால் ஆளை கூட்டிச் சொல்லுகின்றார்கள் ஆதரவை திரட்டுவதற்காக, வாங்கிய பணத்துக்காக என்று சொல்லப்படும். ஆனால் இங்கே ஒரு ஆலய தரிசனத்துக்கு அவ்வாறாக அமைந்ததை படங்களோடு போட்டிருந்த போது நிச்சயமாக அது ஆனந்த காட்சியாகத்தான் இருந்தது. வெளிநாடுகளிலிருந்தும் பலர் இதற்காக போவார்கள். அங்கே சர்வேஸ்வரி சிவரூபனுடைய பதிவிலும் அந்த தேர் திருவிழா அமைந்திருக்கின்றது. எங்கே உங்கள் பார்வை?
ம். கோ ம். திருவிழா வந்து திருவிழா. அதாவது கோயில்ல அந்த தேரழுக்கு நாள்ல வந்து உலக மக்கள் எல்லாம் கூடுற <clears throat> கூடுற மாரி கூடுகின்ற அப்பொழுது இந்த உலகமே காணும் திருவிழா. அதாவது அந்த உலக மக்கள் எல்லாம் அந்த கூடுற மாதிரி அந்த திருவிழாவில நிறைய ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த திருவிழா, பக்கத்து ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த திருவிழா காலங்கள்ல அந்த திருவிழாவை நடத்துவார்கள். அதாவது பத்து நாள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பத்து நாள் திருவிழா இருக்கும். அந்த திருவிழாவில வந்து ஒவ்வொரு திருவிழா ஒவ்வொரு இருக்கு ஒவ்வொரு திருவிழா இருக்கும். மாம்பழ திருவிழா, இந்த திருவிழாண்டெல்லாம் இருக்கும். அந்த நேரத்துல அந்த திருவிழா நேரங்கள்ல கடை அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே அந்த கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த கடை தெருவில வந்து அந்த குழந்தைகள் வந்து அ உற்சாகமா அவைகள் வேடிக்கை பார்க்கிறதும், அந்த அதுல வந்து சத்தம் போட்டு அவை இந்த அ விளையாட்டுக்கள், அந்த அ தின்பண்டங்கள் எல்லாம் இருக்கும். அதை வாங்குவதற்காகவே அங்கே செல்வார்கள். அதே நேரம் பெண்கள் வந்து அழகான மல்லிப்பூ அணிந்து, அ சேலை அணிந்து சந்தோஷமா கோலாகலமா நடக்க நடப்பார்கள். அது அந்த திருவிழா காலம் என்றா அது பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, ஒரு அவ அவர்களுக்கு அந்த காலம் வந்து ஒரு பொன்னான காலம். ஆனா இப்போதெல்லாம் இங்கே அதெல்லாம் திருவிழா இருந்தாலும், ஆனால் அப்படியான ஒரு சந்தோஷமான நிலையில இங்கே இல்ல. ஆனால் அதை அனுபவித்தவர்களுக்கு இந்த திருவிழாவின் அ திருவிழா காலங்கள் வந்து மிகவும்.